காஞ்சிபுரத்தில் உள்ள கோப்புகள் தேக்கமடைந்திருப்பதாக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை எதற்காக சொன்னார் என்பது குறித்து அவரிடம்தான் கேட்க வேண்டும் என்று அத்தொகுதி எம்எல்ஏ எழிலரசன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan, Kanchipuram மாநகராட்சி அதிகாரிகள் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். குறிப்பாக காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் உள்ள தண்ணீர் தேங்கும் பகுதி, அலாபாத் ஏரி, மஞ்சள் நீர் கால்வாய் உள்ளிட்ட பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் ஆய்வு மேற்கொண்டார். மழைக்காலம் தொடங்குவதற்கு முன் எடுக்க வேண்டிய முக்கிய பணிகள் குறித்து அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவு பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எழிலரசன், காஞ்சிபுரம் மாநகராட்சி வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தயாராகி வருவதாக தெரிவித்தார். காஞ்சிபுரத்தில் உள்ள கோப்புகள் தேக்கமடைந்திருப்பதாக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை எதற்காக சொன்னார் என்பது குறித்து அவரிடம்தான் கேட்க வேண்டும் என்றும் எம்எல்ஏ எழிலரசன் தெரிவித்தார்.
மழைநீர் வந்து வடிகால்வாய்க்கு செல்லக்கூடிய சூழலே இல்லாமல் தேங்கி நிற்கிறது. அதனால் இப்போ என்ன சொல்லியிருக்கோன்னா, அந்த வடிகால்வாய்க்கு ஏற்ற வகையில், வாட்டத்திற்கு ஏற்ற வகையில் அந்த அந்த ஒரு ஸ்ட்ரெச்சுன்னும் அந்த ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு திரும்பியும் அந்த பேவர் பிளாக்கை எடுத்துட்டு அது மேலே மண்ணெல்லாம் கொட்டி அங்கே ரீலேயிங் பண்ணுறதுக்காக தான் இப்போ அந்த அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு வியாபாரிகளும் அவங்களோட விலாசம், பெயர், விவரத்தோட அவங்களுக்கு ஐடி கார்டே கொடுக்கப்பட்டு முறையான அவர்கள் பிரதிநிதிகளையும் அழைத்து இப்படி தான் இருக்கணும்னு முடிவெடுக்கப்பட போகிறது. அதுக்கான வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா சாலைகளிலும் தெருவில் வந்து வியாபாரிகள் இருக்கணும்னு அந்த தீர்ப்பு சொல்லலை. எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கே தான் விடணும்னு சொல்லியிருக்கு. அதை இப்போ முடிவு எடுக்கிற விஷயத்தையும் இப்போ செய்ய போகிறாங்க. அதை தான் இப்போ இந்த கூட்டத்தில் அதையும் பேசப்பட்டிருக்கு. இப்போ எல்லா சாலைகளும் அல்லாமல் எந்த சாலைகளில் அகலம் இருக்குது, வாய்ப்பு இருக்கோ அந்த சாலைகளில் மட்டும்தான் தெருவோர வியாபாரிகள் இருக்க முடியும் என்பதை அவர்கள் முடிவெடுத்து ஒவ்வொரு தெருவோர வியாபாரியும் இந்த சைஸில் தான் வண்டி வச்சுருக்கணும்னு இருக்குது. அவங்கவுங்க இஷ்டப்பட்ட மாதிரி ஒரு பத்துக்கு இருபது, இருபதுக்கு இருபத்தஞ்சுன்னு வச்சுக்கலாம் முடியாது. ஒரு தள்ளுவண்டி என்ன அளவில் இருக்கணுமோ அதை தான் வைக்க முடியுன்றது தான் தீர்ப்புலையும் சொல்லப்பட்டிருக்கு. அதை ஒழுங்குமுறைப்படுத்துகிற பணியும் இப்பொழுது மேற்கொள்ள இருக்கிறாங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்டது போல் நடவடிக்கைகள் இப்பொழுது அதுக்காக தான் நடத்திருக்கோம். அதெல்லாம் ஒரு ஒரு மாத காலம் ஆகி.